ரவி. தமிழகத்தில் புகழ்பெற்ற ஆதீனங்களில் முதன்மையானது பேரூர் ஆதீனம். இந்த ஆதீனத்தின் இருபத்தி நான்காம் குருமகா சதினம் சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் மற்றும் ஆர் எஸ் எஸ் அமைப்பின் நூற்றாண்டு விழா பேரூர் ஆதீன வளாகத்தில் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறும் என்றும், அன்று பாரம்பரிய சிவவேள்வி பூஜையில் ஆர் எஸ் எஸ் அமைப்பின் தலைவர் மோகன் பகவத் கலந்து கொள்கிறார் என்று கோவை பிரஸ் கிளப்பில் நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் பேரூர் ஆதீனம் மருதாச்சல அடிகளார் மற்றும் சிரவை ஆதீனம் குமரகுருபர அடிகளார் செய்தியாளர்களிடம் தெரிவித்தனர். மேலும் அவர் கூறும்போது, பாரத நாட்டில் சமயமும் சமயம் சார்ந்த நிகழ்வுகளும் தொடர்ந்து நடைபெறுவதற்கும் அதில் ஏதாவது இடையூறு ஏற்படும் போது அதை துணிந்து நின்று கேட்டு அதை தக்க வைத்துக் கொள்வதற்கும் தொடர்ந்து செயல்பட்டு வரும் ஒரு அமைப்பு ஆர் எஸ் எஸ் அமைப்பாகும் என்றார்.